எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த உலகத்துல நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? ஒரு இடத்துல நமக்கு ரெஸ்பெக்ட் இல்ல, வேல்யூ இல்ல, மரியாதை இல்ல அப்படின்னு தெரிஞ்சும் அதே இடத்துல நம்ம போய் சிக்கிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? அதுதான் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. நமக்கு வெளியில அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கும், நமக்குள்ள இருக்க டேலண்ட்ஸுக்கு நம்மள ஆபீஸ்ல அத்தனை பேர் மதிப்பாங்க. ஆனா நம்மை சுற்றி ஒரு நெகட்டிவ் ஜோன் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அங்க நம்மை பற்றி நம்ம முன்னாடி பெருமையா பேசுவாங்க, நம்ம பின்னாடி அவ்வளவு மோசமாக நம்மை பற்றி பேசுவார்கள். ஆனா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சும் அதுல போய் நம்ம சிக்கிக்கிட்டே இருப்போம். அதான் நம்ம மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு. இங்க பிரச்சனை என்னன்னா, நம்மளை யாரும் புடிச்சு வைக்கலங்க, நம்மளா போய் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நம்ம விரும்பவே இல்லை. ஏன் தெரியுமா? அதுல இருந்து விடுவிச்சுக்கணும்னு நினைக்கிறதுலே நமக்கு ஒரு தயக்கம் இருக்கு. எங்க இந்த உலகம் என்னை பற்றி தவறாக பேசிவிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். இதை விட்டு வெளில வந்தா என்னால பினான்சியலா டிபெண்டா இருக்க முடியாதோ, இந்த சொசைட்டி நாளைக்கு நிறைய பிரச்சனை எனக்கு கொடுக்குமோ, சாப்பாடுக்கு என்ன பண்றது, இருக்கிறதுக்கு என்ன பண்றது, தங்குறதுக்கு இடம் என்ன பண்றது, எதுவுமே நமக்கு வந்து ஒரு தயக்கத்திலே ஓடிக்கிட்டு இருக்கனாலே நம்ம வந்து அதே இடத்துலயே சுத்திக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் அந்த நெகட்டிவ் பீப்புளோடய நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை ஒண்ணு இருக்கு. சிங்கம் தானே காட்டுக்கு ராஜா. ஆனா அந்த புலி சொல்லுச்சா, நான் சிங்கத்தை விட வேகமா ஓடுவேன், அதனால நான் தான் அந்த காட்டுக்கு ராஜான்னுச்சான். அதே போல கரடி சொல்லுச்சான், நான் எவ்வளவு போல்டான அனிமல்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் தான் அந்த காட்டுக்கு ராஜான்னுச்சான். அதுக்கு நரி சொல்லுச்சான், நான் எவ்வளவு தந்திரமிக்க அறிவார்ந்த ஒரு விலங்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் தான் அந்த காட்டுக்கு ராஜான்னுச்சான். ஒட்டகச்சிவிங்கி சொல்லுச்சான், சிங்கம் என்னை நேர்ல பார்த்து கண்ணுக்கு நேரா பேசணும்னாலே அது கழுத்து வலிக்கும், நான் தான் அந்த காட்டுக்கு ராஜான்னுச்சான். யானை சொல்லுச்சா, அவங்க எல்லாரையும் விட நான் என் தும்பிக்கையால சிங்கத்தை அடிச்சாலே அது தூர போய் விழுந்துரும், நான் தானே அந்த காட்டுக்கு ராஜான்னுச்சான். இப்போ எல்லாம் சொல்லுது, ஏன் நமக்குள்ள சண்டை போட்டுக்கணும், சிங்கம் டெய்லியும் தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த குகையில இருந்து வெளியில வரும். அப்போ அந்த குளத்துக்கிட்ட நம்ம எல்லாரும் போய் நிப்போம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆள் போய் நிப்போம், அஞ்சு பேர் இருக்கும், நம்ம போய் நிப்போம். யாரு பார்த்து சிங்கம் பயந்து போதோ அவங்கதான் அந்த காட்டுக்கு ராஜான்னு சொல்லி அஞ்சு நாள் கழிச்சு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுதுங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த முதலைக்கு ஒரே சிரிப்பு. இப்போ இந்த அஞ்சு நாள் முதல் நாள் தொடங்குது. புலி இங்கிருந்து நல்ல பில்டப்பா பேசிட்டு அங்க முன்னாடி போகும் பொழுது புலிக்கு ஒரே பயம், கால்லாம் நடுங்குது. சிங்கம் தண்ணி குடிச்சிட்டு இருக்க வரைக்கும் தெரியல. சிங்கம் அப்படி நிமிர்ந்து புலிய பார்த்தோன்னே புலி குடு குடு குடுன்னு பின்னாடி ஓடி வந்துருது. ரெண்டாவது நாள் கரடி போது ஓடி வந்துருது. மூணாவது நாள் யானை போது ஓடி வந்துருது. நாலாவது நாள் ஒட்டகச்சிவிங்கி போது ஓடி வந்துருது. அஞ்சாவது நாள் நரி போது ஓடி வந்துருது. இப்படியே வந்து போய்கிட்டு இருக்கு. எல்லாம் போனது எல்லாம் குடு குடுன்னு ஓடி வந்துருதுங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்கு முதலை. இப்போ இதுங்கெல்லாம் அஞ்சு நாள் கழிச்சு ஒரு கூட்டம் ஒண்ணு கூடி, என்னடா அது, நீ ஏன்டா நீ வேகமா ஓடுவேன்னு தானே சொன்ன, நீ ஏன்டா அது முன்னாடி நிக்கல அப்படின்னு இது கரடி வந்து புலிய பார்த்து கேக்குது. புலி சொல்லுச்சான், நீ வந்து எவ்வளவு போல்டா இருக்கன்னு சொன்னா நீ எங்க ஆளையே காணோம் குடுகுடுன்னு ஓடி வந்துட்ட, நீ என்ன மாதிரி தானடா அப்படின்னு சொல்லுதான். இப்படியே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது முதலை ஒரு வார்த்தை சொல்லுச்சான், டேய் நீங்க எல்லாம் சிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்னீங்கல்ல, அப்போ உங்க மனசுல எல்லாம் என்ன தெரியுமா தோணுச்சு, ஐயோ சிங்கம் என்ன சாப்பிட்டுருச்சுன்னா அப்படிங்கிற பயத்துல நீங்க திரும்பி எல்லாரும் ஓடி வந்துட்டீங்கடா. ஆனா உங்களை எதிர்த்து நின்ன சிங்கம் நீ யானையா இல்ல நீ ஒட்டகச்சிவிங்கியா, நீளமா இருக்கியா, பெருசா இருக்கியா, அறிவா இருக்கியா, வேகமா ஓடுறியா, அதெல்லாம் அது யோசிக்காது. நீங்க எல்லாரும் முன்னாடி போய் நின்னாலும் அதுக்கு என்ன தெரியுமா தோணும்? இது என் உணவு, அவ்வளவுதான் சிங்கத்துக்கு தெரியும். அதனாலதான்டா அது காட்டுக்கு ராஜாவா இருக்குன்னு சொல்லிச்சான். நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். நம்ம இப்படி நிறைய பேரை பார்த்திருப்போம்ல, ஆஹ் பெற்றோர்கள் அமைத்து கொடுத்த வாழ்க்கையாக இருக்கலாம், இல்ல நம்மளே போய் தானா அமைத்த ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ஆஹ் எங்க இது தப்புன்னு தெரிஞ்சு இதை விட்டு வெளியில போயிட்டா அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்களோ, இல்ல இது தப்புன்னு தெரிஞ்சு வெளியில போயிட்டா நீ தானே தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, நாங்க பார்த்திருந்தா சரியா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துருமோங்கிறதுக்காக நிறைய பேர் அதிலே ரொம்ப கஷ்டப்பட்டு இது ஒரு நாள் மாறும் அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளை நம்மளே முட்டாளாக்கி வாழக்கூடிய ஒரு சூழலெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அது அப்பா அம்மா பார்த்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்ல நாமே தேடி போய் பார்த்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எங் எல்லா இடத்துலையும் தவறுகள் நடக்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால இங்க நான் பார்த்தா கரெக்டா இருக்கும், நீ பார்த்தா தப்பா இருக்குங்கிற கான்செப்டே கிடையாது. பிரச்சனை என்னன்னா, முதல் தடவை நமக்கு அது தப்பு, அது யார் அமைத்து கொடுத்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது தப்புன்னு தெரிய வரும் பொழுது, அங்க தப்புன்னு முதல் தடவை நமக்கு தெரிய வரும் பொழுது அது நம்ம மேல தப்பே இல்லைங்க. நம்ம நம்புனோம், ஏமாத்திட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் என்ன தெரியுமா நம்ம மேல தப்பு? அது தப்புன்னு தெரிஞ்சும் இந்த ஊர் உலகம் ஏதாவது சொல்லிடுமோங்கிற காரணத்துக்காக அதே வாழ்க்கையில நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்தா இது மாறும்னு நம்ம நினைக்கிறோம் தெரியுமா? அதுதான் நம்ம முட்டாள்தனம். எதுவுமே இங்க மாறாது. நம்மளா மாறுற வரைக்கும், நம்ம மாறுற வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. ரெண்டு விஷயங்களை நம்ம யாருடைய கையிலையும் கொடுக்க கூடாது. ஒன்று, மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு நம்முடைய செவிகளை தானமாக கொடுக்க கூடாது. இன்னொன்னு, நம்முடைய வாழ்வில் நாம் எடுக்க வேண்டிய முடிவிற்கான இடத்தை வேறு யார் கையிலும் கொடுக்க கூடாது. அப்படி நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய கையில் நம்முடைய வாழ்க்கை அடிமையாகி விட்டது என்று பொருள். அதனால் முடிந்தவரை மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்களோ, என்னை பத்தி இவ்வளவு பேசுவாங்களோலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ஒரு இடத்துல நமக்கு வேல்யூ இல்லையா, ரெஸ்பெக்ட் இல்லையா, அந்த இடத்தை விட்டு வெளியில வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம இதை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு மனதிடம் நமக்கு இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம வெற்றி பெற முடியும். இந்த பிரச்சனைகளை பிரச்சனையாகவே பார்ப்பவர்கள் கடைசி வரை அந்த அஞ்சு விலங்குகள் போல எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திருப்பி ஓடி வந்து ஒட்டிப்போம். ஆனால் பிரச்சனைகளை யார் ஒருவர் வெற்றிக்கான வாய்ப்புகளாக பார்க்கிறார்களோ அவர்கள் சிங்கத்தை போல அவர்களுடைய வாழ்விற்கு அவர்கள் ராஜாவாக ஆக முடியும். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்துவோம். நன்றி.